ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் திங்கட்கிழமை எடுத்தது, ஜூன் டூ. பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட் டே ஸ்கூல் அப்படிங்கிறனால ஒரு ஃபைவ் தேர்ட்டி கிழமையே வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சிட்டேன். சீக்கிரமாக எந்திரிக்கணும்னு ட்ரை பண்ணேன், நான் முடியல. நல்லா தூக்கம் வந்து இருந்துச்சு, அதனால் எந்திரிக்கவே முடியல. அப்புறம் ஃபைவ் தேர்ட்டிக்கு எந்திரிச்சு ஃபஸ்ட் எந்திரிச்சோன்னே கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சமையல் வேலை தான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையிலேயே முள்ளங்கி சாம்பார் வச்சு வச்சிட்டோம் அப்படின்னா மத்தியானத்துக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முள்ளங்கி சாம்பார் தான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஊர்லேருந்து அத்தையும் மாமாவும் வந்திருக்காங்க. அப்படிங்கிறப்ப எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அத்தை வந்து குட்டீஸ்க்கெல்லாம் குளிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். இதில் சைடில் கொஞ்சம் ஆர்டர் பண்ணி வாங்க வேண்டியதெல்லாம் இருந்துச்சு. சரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோடு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வேக வைக்கிறப்ப முள்ளங்கியும் போட்டு வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வேக வச்சுட்டு இருந்தேன். பாப்பா இது வரைக்கும் ஸ்கூலுக்கு போனது கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறா, எப்படி போய் இருப்பா, என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். ஏன்னா அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வீடியோவே கவர் பண்ண முடியல, அவள் அழுதுட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவளை தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அந்த அன்னைக்குன்னு பார்த்தா அப்பா கிட்டேயும் போகல, ஆத்தா தாத்தான்னு யார்கிட்டேயுமே போகல. அம்மா அம்மா அம்மா, அதை தவிர வேறு எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவள் பேசவே இல்லை. சரி ஓகே, அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி முன்னாடி நாளே வந்து பார்த்திங்கன்னா கேட்டுட்டேன். ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே நான் ஸ்கூலுக்கு போவேன் நான் ஸ்கூலுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பொண்ணு காலையில் ஸ்கூலுக்கு போகிற கிளம்பி ட்ரெஸ் எல்லாம் மாற்றி ஸ்கூல்கிட்ட போனதும் வந்து பார்த்திங்கன்னா அழுகறக்க ஆரம்பிச்சிட்டா. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே மேனேஜ் பண்ணி தாட்டி விட்டுட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து tiffin box, water bottle, plate வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து அந்த ஜெராமிக் பிளேட்டு தான் வச்சுருந்தேன். அது கிட்டத்தட்ட தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு பிளேட் பக்கமாக தம்பி வந்து கீழே போட்டு உடச்சிட்டாரு. ஒரே ஒரு பிளேட்டு தான் இருக்குது. அதான் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்குமே ஸ்டீல் பாட்டில் வாங்கிட்டேன், பிளேட் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து வாட்டர் பாட்டில் இதே மாதிரி தான் வேணும்னு சொல்லி கேட்டால் சரின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கியாச்சு. டிஃபன் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ள மேலே வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கு, உள்ளே வந்து சில்வர் தான். அன்றைக்கி லாஸ்ட் டைம் வந்து லூலு மால் போயிருந்தப்போ வாங்கியிருந்தேன். அப்போ அக்காவும் ஒன்று வாங்கியிருந்தேன், நானும் வந்து ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த பிளேட்டில் இருக்கிற சில்வர் பிளேட்டில் சில்வர் எந்த பாத்திரம் நம்ம வந்து ஸ்டிக்கர் இருந்தாலுமே லைட்டாக அடுப்பில் வச்சு லைட்டாக ஹீட் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக அந்த ஸ்டிக்கர் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆகி வந்துடும். பிளாஸ்டிக்கில் எடுக்கிறப்ப தண்ணியில் நல்லா க நனைச்சிட்டு அதை எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்துடும். சில்வர் பிளேட் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு எடுத்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துடும். அந்த லைட்டு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. குட்டீஸ்க்கு கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்காது. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கறியும் அடு பிடிக்காது. நல்லா அடுப்பில் சூடான அந்த ஹீட் ஆகிறது இது மாதிரிலாம் எதுவும் ஆகாது. சீக்கிரமாகவே எடுத்துடலாம். நான் வந்து எல்லா எப்போவுமே பிளேட்டு, டம்ளார், எந்த குண்டாவாக இருக்கட்டும் எதில் இருந்தாலுமே ஸ்டிக்கர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் எடுப்பேன்.
ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்திங்கன்னா பிளேட் ஒரே மாதிரி பேர் எழுதிக்க முடியல. ஏன்னா இந்த பிளேட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ எயிட்டி ஃபோர் ருபீஸ் போட்டிருந்தாங்க. ஒன் நைன்ட்டி டூ ருபீஸ்க்கு வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஒரு பிளேட்டு ரேட் மட்டும் டபுளாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துட்டேன். ஸ்நாக்ஸ்க்கு என்ன வேணும்னு கேட்டால் அம்மா சுண்டல் கொடுத்து விடுங்க அப்படின்னு சொன்னான். ஏன்னா ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் பாப்பா கிட்ட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட்ஸ் எதுவுமே சாப்பிட்றதில்ல. வேஃபர் பிஸ்கட்ஸ் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிறா. சுண்டல் டேட்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்றக்க ஆரம்பிச்சிட்டா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே தான் கொடுத்துட்ருந்தோம். காலையில் பாலுமே வந்து பார்த்திங்கன்னா போய் வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சரி பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட் டே ஸ்கூல் போகிறா, ஸ்வீட் இல்லைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக சக்கரை பொங்கல் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா வீட்டில் சுத்தமாக பச்சரிசியே இல்லை. கையோடு வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியும் பாலுமே வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ண சொல்லியிருந்தேன் ஹஸ்பண்டை. அவங்க தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிக்கெட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. முன்னாடி நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிக்கெட் வாங்கியிருந்தோம் சண்டே. அது சின்னதாக இருந்துச்சு கேட்டால் அது எயிட்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க. அந்த பில்லை பார்த்தோன்னே எனக்கு பயங்கர ஷாக் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் இந்த நாலு பீஸ் இருக்க கிக்கெட் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு என்னென்ன வேணுமோ அதெல்லாமே பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் பய அவசர அவசரமாக செஞ்சுட்டு இருந்தனால ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ என்னால் கவர் பண்ணவே முடியல. அங்கங்கே அங்கங்கே தான் கவர் பண்ணியிருப்பேன். கையோட வந்து பச்சரிசி வந்து ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கம்மியாக தான் பண்ணியிருந்தேன். அதிகமாக பண்ணால் வேஸ்ட் ஆயிடும். அத்தை மாமா அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. எல்லாம் சுகர் பேஷண்ட் அப்படிங்கன்னா எல்லாருமே கம்மியாக தான் எடுத்துக்குவாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மட்டும் ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஊற வச்சுட்டேன். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும் சக்கரை பொங்கல் ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு எடுத்து வச்சுட்டு அப்படியே பருப்பு கையோட ஊற வச்சுட்டேன். அந்த அன்னைக்கு காலையில் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு குட்டி குட்டி பூரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டா. சரி அவளுக்கு அதை ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தனியாக அதை ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எங்களுக்கு எல்லாத்துக்குமே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் சாம்பாரும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். நைட்டே வந்து பார்த்திங்கன்னா மாவும் அரைச்சி வச்சுட்டேன். காலையில் அப்போ தான் வேலை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சக்கரை பொங்கலுக்கு பா நல்லா வந்து பொங்கல் வந்து பொங்க போகுது. பாப்பா வந்து ரெடியாக வந்து அம்மா சக்கரை பொங்கல் செய்கிறீங்களா, எனக்காக செய்கிறீங்க அப்படின்னு அவள் கேட்குறப்ப அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. பொங்கலுக்கு ரெடி ஆயிடுச்சு. அத்தை வந்து பாப்பா குளிச்சுட போகிறேன்னு சொல்லிப்போட்டு சரி பொங்குட்டு அதுக்கப்புறம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அதான் நின்று நாங்கள் நின்று எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முதல் சொட்டு கிழக்க தான் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கையோட வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஃபைனலாக ஏலக்காய் தூளும் முந்திரி திராட்சைலாம் நெய்யில் வறுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபஸ்ட் டே ஸ்கூல், சரி இப்படியாச்சும் நம்ம சாரீ கட்டுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சாரீ கட்டியிருந்தேன். ஏன்னா சாரீ வந்து இப்போ அதிகமாக க யூ கட்டுறதே இல்லை, அப்படியே இருக்குது, எங்கேயுமே பெருசாக போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சாரியே வந்து நான் வியர் பண்ணுறதே இல்லை. என் ஹஸ்பண்ட் வந்து ஒவ்வொரு சாரியும் த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் கட்டினா தான் அதுக்கப்புறம் சாரீ எடுத்து கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே எப்படியாவது கட்டுவோமே அப்படின்னு சொல்லிட்டு கட்டியாச்சு.
பார்த்திங்கன்னா சூப்பராக சக்கரை பொங்கல் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். நான் சாப்பிட்றப்போ கொஞ்சம் நல்லா ஆறி சாப்பிட்றப்போ நல்லா கெட்டியாயிரும். அப்புறம் அப்படியே சாம்பாரும் கையோட வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். இட்லி ஊற்றி அதையும் ஹாட் பாக்ஸில் தனியாக போட்டு வச்சாச்சு. காலையில் சுண்டலும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். இந்த வீடியோ ஃபஸ்ட்டு காமிக்க வேண்டியது இப்போ லாஸ்ட்டில் ஆயிடுச்சு. அது இட்லி ஊற்றுற பார்த்திங்கன்னா நல்லா குண்டாலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிருச்சு. மாவெல்லாம் கலந்து போச்சு. இட்லி எப்படி வருமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு தான் வந்து இட்லி இது ரெடி இது பண்ணியிருந்தேன். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு ஒரு மூணு டேட்ஸ் வந்து கொட்டையை எடுத்துகிட்டு போட்டிருந்தேன். சீட்ஸ் எடுத்துகிட்டு வெறும் டேட்ஸ் மட்டும் போட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு கப் பெரிய கப்பில் கொஞ்சமாக சுண்டல் வந்து பார்த்திங்கன்னா போட்டு கொடுத்துட்டேன். சாப்பிடுவாளோ சாப்பிட மாட்டாளோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சாப்பிட்டதில்ல, கொஞ்சமாக ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் தான் சுண்டல் சாப்பிடுவா. பெருசாக வந்து எதுவுமே சாப்பிட்றதே இல்லை. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சுண்டலும் வந்து டேட்ஸ் வந்து வச்சு கொடுத்து விட்டுட்டேன். ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா நான் எனக்கு எந்த ஸ்பூன் வேணும்னு கேட்டால், அம்மா உள்ள க்ரீன் கலர் வச்சுருக்கீங்களா, எனக்கு அந்த ஸ்பூன் வேணும் அப்படின்னு சொன்னா. ஆக்சுவலாக இந்த ஸ்பூன் வாங்கினதே எனக்கு ஞாபகம் இல்லை, சுத்தமாக நான் மறந்துருந்தேன். ஏன்னா அவள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஞாபகம் வச்சு வந்து கேட்டிருந்தா. அப்படியே தண்ணி பாட்டிலும் வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். சரி கையோட லஞ்ச் பேக்கில் பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டா. சரி யூனிஃபார்ம் வந்து போகிறப்போ கிளம்புறப்ப போட்டுக்கலாம், இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அவளுக்கு ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா டைப்பர் வந்து போட்டு விட சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவள் டைரி மட்டும் உள்ளே வச்சுக்கலாம், புக்ஸ் எல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டைரி மட்டும் வச்சுட்டு ட டைப்பரு, எக்ஸ்ட்ரா ஒரு cover, spoon, lunch towel, kerchief அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து தனியாக வச்சு விட்டுருந்தேன். டைப்பர் வந்து பெருசாக வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண மாட்டா, அப்போ அப்போ தான் யூஸ் பண்ணுவா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் சேஃப்டிக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் அதே மாதிரி பாப்பா கேட்ட மாதிரி அவளுக்கு குட்டி குட்டி பூரியும் கையோட வந்து போட்ட ஆரம்பிச்சிட்டேன். அவளுக்கு இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பூரிங்கிறது ரொம்ப பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. எனி டைம் அம்மா குட்டி பூரி, அம்மா குட்டி பூரி இதை மட்டும்தான் கேட்டுட்ருக்கா. சரி ஓகே அவள் கேட்கறத போட்டு கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்தாச்சு. தம்பிக்கும் சேர்த்து தான் போட்டிருந்தேன். ஏன்னா அவனும் வந்து பார்த்திங்கன்னா அவள் எதை சாப்பிட்றாளோ அதே தான் வேணும்னு சொல்லுவான்னு சொல்லிட்டு அவனுக்கும் சேர்த்து வந்து குட்டி குட்டி பூரி போட்டு கொடுத்தாச்சு. ஏன்னா நம்ம எங்காவது நம்ம ஊட்டி விடலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப பாப்பா வந்து நானே சாப்பிட்டுக்கிறேன்பா. அதே மாதிரி அந்த அன்னைக்கு அவள் தான் சாப்பிட்ருந்தா. அப்படியே வீட்டில் ந சிம்பிளாக சாமி பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம். அத்தை ஊர்லேருந்து வரப்போ செம்பக பூ கொண்டு வந்திருந்தாங்க. அது இருந்தனால அதை போட்டு சாமி கும்பிட்டாச்சு. பாப்பா, ஹஸ்பண்ட், மாமா மூணு பேரும் வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் போயிட்டாங்க. நான், அத்தை, தம்பி நாங்கள் மூணு பேரும் ஆட்டோவில் போகலாம் பின்னாடியே அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். கார் எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா கார் எங்கே பார்க் பண்ணுறதுன்னு தெரியாது, அது எடுக்கிறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபஸ்ட் டே தானே ஆட்டோலேயே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே போனால் எங்களை காணோன்னு சொல்லி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அழுகறக்க ஆரம்பிச்சிட்டு அப்படியே கண் நல்லா கலங்கி இருக்குது.
உள்ளே போகையில் வந்து பார்த்திங்கன்னா என்னை பார்த்தோன்னே கொஞ்சம் சிரிச்சா. உள்ளே போய் பயங்கரமாக அழுதா. சரி பரவாயில்ல, அழுகுந்தாலும் பரவாயில்ல, நம்ம நம்மளே வந்து பார்த்திங்கன்னா அடிச்சு துரத்தி விட்டுட்டாங்க, வெளியில் போங்க, நீங்களாம் இருக்கக்கூடாது, கிளம்புங்க அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நான் சாப்பிடாம தான் போயிருந்தேன். அதனால் அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்து நான் வந்து சாப்பிட்டு இருந்தேன். அத்தை வந்து கீழே இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் தம்பி கூட்டிகிட்டு மேலே வந்துட்டேன். நானும் தம்பியும் சாப்பிட்ருந்தோம். ஒரு மனுஷனை சாப்பிட்ற கூட விட மாட்டாங்க இந்த ரெண்டாவதாக பிறந்த குழந்தைங்க. முதல் குழந்தைங்களாவது கொஞ்சம் மிரட்டினா கேட்பாங்க. இந்த ரெண்டாவது இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சுத்தமாக கேட்கவே கேட்காது. என்னை வந்து என்னென்ன டார்ச்சர் பண்ணுவான்னு மட்டும் பாருங்கள். அப்படியே பின்னாடி மேலே ஏறி மிதிக்கிறது தான் குறை. அந்த அளவுக்கு பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கான். கொடுத்தா சாப்பிட்றதுக்கு கொடுத்தா வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்குவான். வெறும் இட்லி கொடுத்தாங்க பாருங்கள், எங்கெல்லாம் ஏறி உதைக்கிறான்னு பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டி சுட்டிஸ் இந்த மாதிரி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சாப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு கொரியர் ஒன்று வந்து பேக் பண்ண வேண்டியது இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக சாப்பிட்ருந்தேன் பாரு. மேலையெல்லாம் ஏறியாச்சு. என்னை விடுடா முதல்ல அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு தப்பிச்சு தான் ஓடிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கொரியர் வந்து ஒரு ரெண்டு கொரியர் பேக் பண்ண வேண்டியது இருந்துச்சு. சரி கையோட அதையுமே வந்து பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணிட்டேன். உங்களுக்கு ப்ரைடல் பேங்கிள்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே போகிற வழியில் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா லெவன் தேர்ட்டிக்கு வந்து பிக்கப் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் நீங்கள் வேனில் அனுப்புறாப்புல இருந்தால் நீங்கள் வேனில் வந்து கூட போய் உங்களுக்கு அட்ரஸ் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. வீட்டோட எங்கே ட்ராப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேனில் போகணும், ஒரு பேரண்ட் வந்து கூட வேனில் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே வந்து வண்டியில் கிளம்பிட்டோம். அப்புறம் பாப்பாவோட புக்ஸ் எல்லாமே கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம். எடுத்துகிட்டு போனதுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே கொடுத்துட்டு லெவன் தேர்ட்டிக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பா வராளா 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 அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அப்புறம் இவங்க தான் வந்து குவாடினேட்டர், பாப்பாவோட குவாடினேட்டர் கேட்டிருந்தாங்க. நேம் கேட்டாங்க. நானும் யாழிசின்னு சொன்னேன். எங்கடா வருவாளான்னு பார்த்தா ஃபல் யாழிசின்னு கூப்பிட்டாங்களோ இல்லையோ லஞ்ச் பேக் தூக்கிட்டு ஓடி வந்தா. அதுக்கப்புறம் அவங்க வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க டோர். ஏன்னா எல்லா குட்டிஸும் வெளியில் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு டோர் வந்து க்ளோஸ் பண்ணியே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மா அப்படின்னது எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. அவள் அழுகிறாளோ இல்லையோ பயங்கரமாக பார்த்தீங்கன்னா நான் தான் அழுதுட்டு இருந்தேன். அப்புறம் வா பாப்பா first day welcome to the school இதெல்லாம் வச்சு ஃபோட்டோ எடுக்கலாவா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வேனில் வந்து கிளம்பிட்டோம். இந்த ஸ்கூல் வேனில் வரப்போ எனக்கு என்னோடய ஸ்கூல் வேனில் வந்தது தான் ஞாபகம் வந்துச்சு. அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத மெமரிஸ்ன்னு சொல்லுவேன். ஜாலியாக வேனில் நல்லா பேசிகிட்டே வந்துட்டுருப்போம். அதே மாதிரி பாப்பா கிட்ட அதெல்லாம் சொல்லிட்டு இந்த மாதிரி கண்ணை இங்கெல்லாம் கை வைக்கக்கூடாது தங்கம், இப்படி தான் பிடிச்சி வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அவளும் சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. வந்து நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு மத்தியானம் வந்து ரசம் சாப்பாடெலாம் அத்தை தான் ரெடி பண்ணாங்க. அதெல்லாம் எதுவுமே என்னால் கவர் பண்ண முடியல, பயங்கர டயர்டு. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு காலையில் சா சுண்டல் வந்து யாருமே சாப்பிடல. சரி அதை கையோட தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் வந்து தாளிச்சிட்டேன். அப்போவும் பாப்பா வந்து என்னென்னா எனக்கு சுண்டல் வேண்டாம், எனக்கு குட்டி குட்டி பூரி போட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டா. சரி ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு புள்ள ச சந்தோஷமாக போயிட்டு வந்திருக்கா, அவள் கேட்கறதெல்லாம் செஞ்சு கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கையோடு வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு குட்டி குட்டி பூரி தான் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன்.
எங்களுக்கு மாவு இருக்குது அப்படிங்கிறனால சரி இட்லி ஏதாவது தோசைக்கு எது ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஏதாவது சட்னி மட்டும் சிம்பிளாக அரைச்சிட்டு தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கேட்டதை அவளுக்கு செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துட்ருந்தேன். ஃபஸ்ட் டே அப்படிங்கிறனால ஹஸ்பண்டும் வந்து ஆஃபீஸுக்கு போகலை. நைட் டின்னருக்கு எங்களுக்கு ரொம்பவே சிம்பிளாக புதினா சட்னி அரைச்சி தோசை தான் ரெடி பண்ணியிருந்தேன். புதினா வீட்டில் கொஞ்சம் இருந்துச்சு, சரி கையோடையே அதை வேஸ்ட் பண்ணோம், கையோட சட்னி அரைச்சிடலாமேன்னு சொல்லிட்டு அதுதான் வந்து பிளான் பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப புதினா வந்து அடிக்கடிக்கு நான் வந்து வேஸ்ட் பண்ணிடுவேன். இந்த டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கையோட சட்னி அரைச்சி அப்படி தோசையும் வந்து பார்த்திங்கன்னா நைட் டின்னருக்கு சூப்பராக தோசையும் ஊற்றியாச்சு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இந்த நைட் ஃபுல்லாக இப்படி தான் போச்சு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் வந்து ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. நம்ம வீடியோ இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த உங்கள் குட்டீஸ் இதை ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு அப்படின்னா அது அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நைட் சூப்பராக டின்னர் முடிச்சாச்சு. Thank you for வாட்சிங். Keep support.